அம்பை அருகே சாட்டுபத்து என்ற கிராமத்தில் அமைந்துள்ள இயற்கையாக ஆற்று ஓரத்தில் அமர்ந்துள்ள இனிமையான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில் விநாயகர் அழகான சிற்பங்களுடன் இருக்கின்றன. நம் நாம் புல் அடர்ந்த காடாக மிகப்பெரிய அரச மரம், மிகப்பெரிய அரச மரத்தின் அடியில் நன்றாக படித்தரையை கோயில் அமைப்புகள், மிகப்பெரிய சிவலிங்கம், தூண், விளக்கு தூண். சிவலிங்கத்து அருகே அழகான விளக்கு தூண், சுற்றி எல்லா இடங்களிலும் கோயில் இடிந்த நிலையில்தான் இருக்கின்றது. சன்னதியில் சிலைகள் இல்லை. மிகவும் அடர்ந்த காடு போல் இடிந்த நிலையில் உள்ளது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பார்கள். எத்தனையோ பேர் இன்னுயிர்களை நீத்து இந்த கோயில்களை கட்டியிருப்பார்கள். ஆனால் இப்படி பாழடைந்த நிலையில் இந்த கோயிலை பார்க்கின்ற போது மிகவும் மனதிற்கு சங்கடமாக உள்ளது. விநாயகர், கல் தூணில் உள்ள விநாயகர், அழகான சிற்பம், விளக்கு தூண், தூண் சிற்பங்கள், லிங்க சுரூபம். நாங்கள் செல்கின்ற போது கோயில் அடைத்த நிலையில் இருந்தது. ஆனால் எங்களால் சரியாக பார்க்க இயலவில்லை. ஒரே ஒரு கட்டடம் மட்டும்.